கோவை வெள்ளலூர் இடையர்பாளையம் பைபாஸ் சாலை அருகில் பாஜக சார்பில் மூன்றாம் ஆண்டு மோடி ரேக்லா திருவிழா எனும் தலைப்பில் ரேக்லா பந்தயம் பாஜக தெற்கு மாவட்ட தலைவர்கள் வசந்தராஜன், சந்திரசேகர் ஆகியோர் சிறப்பு ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதன் சிறப்பு விருந்தினர்களாக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் மற்றும் தமிழ் திரைப்பட நடிகை ராதிகா கலந்து கொண்டு ரேக்லா பந்தயத்தை துவக்கி வைத்தனர். முன்னதாக இப்போட்டி நடக்கும் பாதையை மாட்டு வண்டியில் சென்று நடிகை ராதிகா பார்வையிட்டது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியை தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நடிகை ராதிகா கூறியதாவது: மோடி ரேக்லா திருவிழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், மக்கள் காளைகளை தெய்வமாக பார்க்கிறார்கள் என்றும், குடும்பத்தில் ஒரு குழந்தையாக வளர்த்து வருவதாகவும் தெரிவித்தார். நான் உழவன் மகன் படத்தில் நடிக்கும்போது இதுபோன்ற ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. அப்பொழுது இருந்து இப்போது வரை மக்கள் இதை ரசிக்கிறார்கள் என்பதே பெருமையாக உள்ளது. இதை பிரதமரிடம் கூறினால் நிச்சயம் அவர் இதை கவனிப்பார் என்றும், பிரதமருக்கு தமிழக மக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர் என தெரிவித்தார். மேலும் கொங்கு நாட்டுக்கு இது ஒரு பெருமை எனவும், மதுரைக்கு எப்படி ஜல்லிக்கட்டு பெருமையோ இங்கு ரேக்லா பந்தயம் பெருமை என்று தெரிவித்தார். இந்த ரேக்லா பந்தயத்தில் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து காளைகளுடன் ரேக்லா வீரர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த ரேக்லாவை வந்து ஆஹ், ஒரு போட்டியாக வச்சு இந்த இந்த பொங்கல் டைமில் இந்த சீசனில் வந்து இந்த திருவிழாவை நடத்துறது வந்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த எல்லா உறுப்பினர்களும், மாநில மான ஆஹ், மாவட்ட தலைவர்களும் தொண்டர்களும் ஆஹ், நிர்வாகிகளும் அந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முக்கியமாக இங்கே வசந்தராஜன் அவர்கள் வந்து இதை ரொம்ப சிறப்பாக இது நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆஹ் ஏன்னா இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு ஆட்டம் தானே. அந்த பாரம்பரியமான ஆட்டத்தை மக்கள் வந்து அவ்வளோ ரசித்து இதில் பங்கேற்று, அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இந்த லோக்கல் பிரீடு வந்து அதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு தெய்வமாக ஒரு குழந்தையா பார்த்துக்கிட்டு அதை வளர்த்து இங்கே கொண்டு வந்து அவ்வளோ ஆசையாக இதில் கலந்து கொள் பார்க்குறதுல உண்மையிலேயே ரொம்ப ந- ரொம்ப நல்லா நல்ல ஒரு தருணம். நம்ம லோக்கல் எங்களுடைய ரீஜனல் ஸ்போர்ட்ஸ்க்கு நிறைய முக்கியத்துவம் வந்து நம்ம கொடுத்தாகணும். அந்த வகையில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நானே நினை வண்டியில் வரும்போது நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் பல வருஷத்துக்கு முன்னாடி உழவன் மகனுங்கிற ஒரு படத்தில் இந்த ரேக்லா ரேஸு மாதிரி ஒரு ஒரு காட்சி அமைக்கப்பட்டது. அதில் நான் பங்கேற்றிருந்தேன். அப்போ இது பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் அப்போ பேசிப்போம், இதெல்லாம் வந்து ஆஹ், இன்னும் மக்கள் ரசிக்கிறாங்க, இதை வந்து இன்னும் வரவேற்கிறாங்க. டெஃபினட்டாக இதுக்குன்னு கண்டிப்பாக பிரதமர் அவர்களுக்கு சொன்னால் அவர் கண்டிப்பாக இதை வந்து
பட்ஜெட் எப்படி இருக்கு பாத்தீங்க தமிழகத்துக்கு எப்படி?
அது மிடில் கிளாஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு பட்ஜெட். அது வந்து மிடில் கிளாஸ் மக்களை கைவிடல.
மேடம், ரேக்லா வண்டியில நீங்களும் பயணிச்சீங்க, அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
சார், நான் இது முதல் வாட்டி இல்லை சார், நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். உழவன் மகன்லேயே நான் போயிருக்கேன்.
மேம், தற்போது அரசியல் களத்தை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
களத்தில் அணிவகுக்கும் வண்டி இரண்டாயிரத்தி ஐந்து
ஒரு பக்கம் பெரியாரிசம், ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு டைம்.
சார், அரசியல் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
மோகன்ராஜ் தூத்துக்குடி புகழூர் கணேச
நான் இங்க ரேக்லாவை பாக்குறதுக்கு வந்திருக்கேன். இருந்தாலும் ஆஹ் எல்லாருமே அவங்க அவங்க கருத்து, அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் சொல்றாங்க.
வேண்டி போறவன் ஜெகதீசன் வந்து தடை கொண்டு வாங்க.
அது வந்து தவறு ரைட்டுன்னு சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமையும் இருக்கு.
ரெண்டு வண்டி ஓட்டணும்.
அது அவங்க அவங்க பேசிட்டு இருக்காங்க. எது ரைட்டு எது தவறுங்கிறது யாருக்கும் தெரியாம இல்லை.
ஏறுகளத்தில் வண்டியில் சுகன் புதுகோட்டை செந்தில்குமார் அம்மாவுக்கு தேவரம்
எங்களை விட மக்கள் தான் ரொம்ப உஷாரா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எந்த படம் ஓடுங்கிறது படம் வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்.
பைக் போட்டு
எந்த கட்சி ஜெயிக்கணும்னு எங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்.
ஒரு மேல டாக்ஸி டிரைவர் டிராக்டர்.
என் தந்தையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சீர்திருத்த கரு சீர்திருத்த கருத்து, அதுக்கப்புறம் பெண்கள் உரிமை, இதை பத்தி அவருடைய நாடகங்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். அவர் கூட பயணிச்சிருக்கேன். இந்த நாடகங்கள்லாம் செய்யும்போது அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அவர் சொன்ன விஷயங்களும் இன்னைக்கு பேசப்படுற விஷயமும் அப்பாற்பட்ட.